வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் சென்னை மதுரவாயில் ஸ்ரீபெரும்புதூர் இடையே ஆறுநூறு கோடியில் அமையவுள்ள ஆறு வழிச்சாலைக்கு அடுத்த ஆண்டு ஜனவரியில் ஒப்புதல் வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார் ஸ்ரீ சன் பார்மசி யூட்டிகல் நிறுவனத்தில் மருந்து தயாரிக்கும் உரிமங்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டு அந்நிறுவனத்தை மூட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது பட்டுக்கோட்டை அருகே எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்குப் பின் முதன்முறையாக மூன்று கிராமங்கள் பயன்படும் வகையில் பேருந்து இயக்கப்பட்டது அரூர் அருகே ஈச்சம்பாடி அணைக்கு நீர்வரத்து மூவாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்ட நான்கு அறிக்கைகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டது காரம்பாக்கத்தில் ஆயிரத்தி அறுநூறு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி நான்காயிரத்தி ஆறுநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒன்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூற்றி ஆறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது வருகின்ற நவம்பர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் தலைமை செயலகத்தில் ஆட்சியர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மாநாடு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று முதல் நான்கு நாட்கள் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அறிவித்துள்ளார் கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை தீவுத்திடலில் பட்டாசு விற்பனையை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார் தமிழகத்தில் இன்று முதல் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது உச்சநீதிமன்ற உத்தரவின்படி பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மூன்று முறை சிறப்பு டெட் தேர்வு நடத்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று கனடியாக அதிகரித்த நிலையில் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் இரண்டரை அடிக்கு மேல் உயர்ந்துள்ளது தமிழகத்தில் இன்று நீலகிரி கோவை தேனி தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது வேளாண் விளைப்பொருட்களுக்கான நூறு மதிப்பு கூட்டும் மையங்கள் அமைத்திட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார் புதுச்சேரி கடலூர் பூண்டியாங்குப்பம் இடையே ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட நான்கு வழிச்சாலை நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்றியது மகிழ்ச்சி என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் ரத்து செய்ததைத் தொடர்ந்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்தின் சார்பில் ஹைதராபாத்தில் நடைபெற்ற தேவி விருது விழாவில் பத்து பெண் சாதனையாளர்கள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் கோவில்களில் பயன்படுத்தப்படாத ஆயிரத்தி எழுபத்தி நான்கு கிலோ தங்க நகைகள் உருக்கப்பட்டு வங்கியில் வைக்கப்பட்டதன் மூலம் ஆண்டிற்கு பதினேழு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டின் முதல் அறிவு நகரம் திருத்தணி அருகே எண்பத்தி ஒன்பது கோடியில் அமைக்கப்பட உள்ளது இதற்கான உட்கட்டமைப்பு டெண்டர் கோரியுள்ளது தமிழ்நாடு அரசு இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய சர்வதேச கிரிக்கெட் மைதானம் பீகாரில் திறக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு மிகப்பெரிய புதிய விவசாய திட்டங்களை தொடங்கி வைத்தார் இந்திய அமெரிக்க இடையே ஐம்பது சதவீத வரியால் உறவு பாதிக்கப்பட்ட நிலையில் டெல்லி வந்துள்ள அமெரிக்க தூதர் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து பேசினார் தீபாவளி பண்டிகையொட்டி ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிப்பதை குறைக்காவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார் திண்டுக்கல் தெற்கு மாவட்ட தாவேக்க செயலர் நிர்மல் குமார் அவர்களை போலீசார் கைது செய்தனர் பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சுவாமி கோவிலில் வருகின்ற டிசம்பர் எட்டாம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் தேனி மாவட்டம் அருகே உள்ள சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது திருப்பதியில் இருபத்தி நான்கு மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர் உலக புத்தொழில் மாநாட்டில் நூற்றி முப்பது கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்ப்பதற்கு பன்னாட்டு நிறுவனங்களுடன் இருபத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகம் முழுவதும் தடையின்றி கேஸ் சிலிண்டர்கள் விநியோகம் செய்யப்படும் என்று இந்தியன் ஆயில் நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது வெளிப்படைத் தன்மையை மேம்படுத்தவும் பெற்றோரின் வசதியை அதிகரிக்கவும் யுபிஐ பயன்படுத்தி பள்ளிகளில் கட்டண வசூல் செயல்முறைகளை நவீனமயமாக்குமாறு ஒன்றிய கல்வி அமைச்சகம் அனைத்து மாநிலங்களையும் கேட்டுக்கொண்டுள்ளது சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கே ஆறாயிரம் கனஅடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் கோப்பை கல்லூரி மாணவர்களுக்கான பழுதூக்கல் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் அணிவித்து பாராட்டினார் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு சென்னையிலிருந்து நெல்லை போத்தனூர் மங்களூர் திருவனந்தபுரத்திற்கு சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு இன்று தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கலைமாமணி விருது தொன்னூறு பேருக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் வழங்கினார் நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை பல்வேறு கட்டங்களாக நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொளத்தூர் வண்ண மீன் வர்த்தக மையத்தை முதலமைச்சர் மு க அவர்கள் திறந்து வைத்துள்ளார் கனமழையின் காரணமாக ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து அறுபத்தி ஐயாயிரம் அதிகரித்துள்ளது இதன் காரணமாக அங்கு அருவியில் குளிக்க மற்றும் பரிசல் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதுநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு மாநிலம் முழுவதும் எட்நூற்றி ஒன்பது தேர்வு மையங்களில் நேற்று நடைபெற்றது கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கில் தாவேக்கா நிர்வாகி மதியழகன் அவர்களை சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது மாவட்ட வாரியாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கிராம ஊராட்சி செயலர் பணியிடங்களை நிரப்ப அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் முதற்கட்டமாக இருபது வால்வோ பேருந்துகளை கொள்முதல் செய்ய தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது கேஆர்பி அணையில் நீர் திறப்பால் மூன்று மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி சபரிமலைக்கு வருகை தர உள்ளார் திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக ஐந்து கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளது சென்னை மாநகராட்சி பகுதிகளில் விதைகள் நடும் பணியினை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதிக்குள் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது புதுச்சேரியில் அரசு ஊழியர்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் தீபாவளி போனஸ் வழங்குவதாக புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது கரூர் துயரம் தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது மேலும் பதில் மனு தாக்கல் செய்ய தமிழ்நாடு அரசிற்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முதல் முறையாக இருபது வால்வோ மல்டி ஆக்சில் சொகுசு பேருந்துகள் பொங்கலுக்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்மிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்